பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் உள்ள ஆட்டுச் சந்தைகளில் பல கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையாகின. நாளை மறுநாள் இஸ்லாமியர்கள் பக்ரீத் பண்டிகை கொண்டாடுகின்றனர். அப்போது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பிரியாணி கொடுப்பது வழக்கம். இதனால் தமிழகம் முழுவதும் ஆடுகளின் விற்பனை களை கட்டியிருக்கிறது. சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் வார சந்தையில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு 9 கோடி ரூபாய்க்கு ஆடு விற்பனையாகின. சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களிலிருந்து வியாபாரிகள் வந்து ஆடுகளை வாங்கிச் சென்றனர். விழுப்புரம் செஞ்சி வார சந்தையில் மட்டும் நேற்று ஒரே நாளில் 6 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையாகின. சேலம், தர்மபுரி, வேலூர், ஆம்பூர், புதுவை, பெங்களூரு உள்ளிட்ட இடங்களிலிருந்து வந்து வியாபாரிகள் ஆடுகளை வாங்கி சென்றனர். ஒவ்வொரு ஆடும் எடைக்கு ஏற்ப 8,000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபாய் வரை விற்பனையாகின. இதேபோல் கடலூர் மாவட்டம் வடலூர் ஆட்டு சந்தையில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு 2 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையானது. நெய்வேலி, காடாம்புலியூர், குறிஞ்சிப்பாடி, சேத்தியாத்தோப்பு, புவனகிரி, வளையமாதேவி உள்ளிட்ட இடங்களிலிருந்து விவசாயிகள் தாங்கள் வளர்த்து வரும் வெள்ளாடு, கொடியாடு, செம்மறி ஆடுகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்ட வியாபாரிகள் மட்டுமல்லாது புதுச்சேரியில் இருந்தும் ஏராளமானோர் வந்து ஆடுகளை வாங்கிச் சென்றனர். இதேபோல் சேலம் மாவட்டம் வீரகனூர் சந்தையிலும் ஆடுகள் விற்பனை களை கட்டியிருந்தது. ஆத்தூர், தம்மம்பட்டி, கெங்கவள்ளி, அரும்பாவூர் சுற்று வட்டாரத்தில் இருந்து ஏராளமான வியாபாரிகளும் தங்களது ஆடுகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். இன்று ஒரே நாளில் மட்டும் 2 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையாகின.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.